இருக்கும் போது கொஞ்சிக்குங்க, குழாவிக்குங்க. போயிட்ட பிறகு அவங்க போட்டோ வச்சு பூஜை பண்ணி கெஞ்சி கூத்தாடி ஒரு பிரயோஜனம் இல்ல. இருக்கும் போதே எல்லாத்தையும் பண்ணிடுங்க ப்ளீஸ். எல்லாருக்கும் கேக்குறேன், அது தாயா இருந்தாலும் சரி, அக்காவா இருந்தாலும் சரி, அண்ணனா இருந்தாலும் சரி, தம்பியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளவு செல்லம் கொஞ்சம் முடியுமோ கொஞ்சிடுங்க. எல்லா அக்காக்களுக்கும் எல்லா தங்கச்சிகளுக்கும் எல்லா அண்ணர்கள் அண்ணன்களுக்கும் இந்த ஒரு சாங் வந்து இப்ப இப்ப தெரியாது. இருக்கும் போது கொஞ்சிக்குங்க, குழாவிக்குங்க. போயிட்ட பிறகு அவங்க போட்டோ வச்சு பூஜை பண்ணி கெஞ்சி கூத்தாடி ஒரு பிரயோஜனம் இல்ல. இருக்கும் போதே எல்லாத்தையும் பண்ணிடுங்க ப்ளீஸ். எல்லாருக்கும் கேக்குறேன், அது தாயா இருந்தாலும் சரி, அக்காவா இருந்தாலும் சரி, அண்ணனா இருந்தாலும் சரி, தம்பியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளவு செல்லம் கொஞ்சம் முடியுமோ கொஞ்சிடுங்க. எல்லா அக்காக்களுக்கும் எல்லா தங்கச்சிகளுக்கும் எல்லா அண்ணர்கள் அண்ணன்களுக்கும் இந்த ஒரு சாங் வந்து இப்ப இப்ப தெரியாது. இருக்கும் போது கொஞ்சிக்குங்க, குழாவிக்குங்க. போயிட்ட பிறகு அவங்க போட்டோ வச்சு பூஜை பண்ணி கெஞ்சி கூத்தா.